வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த ஆடிப்பிறப்பு ஆடி மாதம் தொடர்பான சில விடயங்களை உங்களுடன் நான் கலந்துரையாடப் போகிறேன். ஆடிப்பிறப்பு பற்றிய செய்திகளையும் ஆடிக்கூழ் குடிப்பது தொடர்பான செய்திகளையும் நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்து கொண்டோம். இந்த காலகட்டத்திலே, இந்த மாதத்திலே பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை ஒரு பண்பாட்டு படிமலர்ச்சியினூடாக அறிய முடிகிறது. ஒன்று, ஆடிப்பெருக்கு என்கின்ற ஒரு ஒரு நிகழ்ச்சி. ரெண்டு, ஒரு அதாவது ஆடிச்சுவாதியிலே சுந்தரமூர்த்தி நாயனார் சொர்க்கம் சேர்ந்த ஒரு செய்தி. மூன்று, ஆடி கிருத்திகை என்ற கொண்டாட்டம். நான்கு, ஆடிப்பூரம் என்கின்ற ஒரு கொண்டாட்டம். ஐந்து, ஆடி அமாவாசை என்கின்ற கொண்டாட்டம். இதை விடவும் இன்னும் சமூக ரீதியான இல்லை பொருளாதார ரீதியான சில கொண்டாட்டங்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆடி மாசத்துல ஆடி பெருக்கு என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலை இருக்கிறது. அதாவது நீர்நிலைகளில் புது வெள்ளம் வருதல் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. ஆடி காற்றுக்கு அம்மியும் நகரும் என்று சொல்லுகிற ஒரு சொல்லடை எங்களிடையே உண்டு. காற்று பலமாக வீசும் என்பது, இந்த காற்று மழையை கொண்டு வரும் என்பது அடுத்தது. அதாவது ஆடிப்பாட்டம் தேடி விதை என்று சொல்லுகின்ற இன்னொரு கருத்து நிலை உண்டு. ஆகவே ஆடி மாதம் காற்று காலம் என்பதும் ஆடி மாதத்திலே மழைக்காலம் தொடங்குகிற காலம் என்பதும் முக்கியமானது. இப்போ இந்த சூழலில தான் நீர்நிலைகளிலே நீர் தேங்கி இருப்பதும் ஆறு ஆற்றிலே புது வெள்ளம் வருவதும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஆற்றிலே புது வெள்ளம் வருகின்ற அந்த நாளை பண்டை காலத்திலே வாழ்ந்த அரசுகள் குதூகலத்துடன் எதிர்கொண்டிருக்கின்றன, மகிழ்ச்சியாக அதை எதிர்கொண்டிருக்கின்றன என்று இலக்கியங்களின் வாயிலாக அறிய முடிகிறது. இதை தன்பதம் புதுவரவு என்று குறிப்பிடுகிறார்கள். தன்பதம் சிலப்பதிகாரம் அதை அழகாக சொல்லும். அதாவது அரசன் தன்ப தன்பதத்தை எதிர்கொள்ளுகின்ற தலைநாள் என்று சொல்லி சொல்லுவார்கள். தன்பதம் என்று சொல்லி உழவரோதை மல மதகோதை உடனீரோதை தன்பதங்குள் மழவரோதை சிறந்தார்ப்ப நடந்தாய்வாளி காவேரி என்று சிலப்பதிகாரம் சொல்லுவது. தன்பதம் என்ற அந்த வார்த்தை வருகிறது. அது குளிர்ச்சியான புதிய நீர் வருகிறது. ஆகவே இந்த குளிர்ச்சியான புதிய நீர் வருகிற நேரத்திலே அந்த நீரை மழவர்களும் அவர்கள் எதிர்கொள்கிறார்கள், அரசு குடும்பங்களும் எதிர்கொள்கின்றன, குடிமக்களும் எதிர்கொள்கிறார்கள். இந்த குடிமக்கள் எதிர்கொள்ளுகிற சூழலில் மகிழ்ச்சி தானே, மகிழ்ச்சி பொங்குகிற அந்த சூழலிலே குடிமக்கள் அதை எதிர்கொள்ளுகிற சூழலிலே இந்த ஆடிப்பெருக்கில் ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகிறார்கள். எவ்வாறு கொண்டாடுகிறார்கள் என்றால், அதாவது இந்த புது நீர் வருகிற சூழலிலே ஆற்றங்கரைகளிலே தங்களுடைய தாலி கயிறுகளை, பழைய தாலி கயிறுகளை நீக்கிவிட்டு புதிய தாலி கயிறுகளை அவர்கள் இணைத்து கொள்ளுகிற ஒரு கொண்டாட்டமாக, ஒரு பண்பாட்டு கொண்டாட்டமாக ஆற்றங்கரைகளிலும் குளத்தங்கரைகளிலும் நிகழுகிற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் பார்ப்போம். அதிகமாக இலங்கை சூழலில் அது இல்லை. தமிழகத்தில் இந்த சூழல், இந்த ஆடிப்பெருக்கை அப்போ இவ்வாறான ஒரு பண்பாட்டுடன் கொண்டாடுகிற ஒரு முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஆடி மாசத்துல இந்த தாலிக்கயிறு மாத்துதல் என்கின்ற அந்த நிகழ்ச்சி மிக முக்கியமானதாக நிகழ்ந்து விடுகிறது. இதை விட இன்னும் மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த ஆடி கிருத்திகை என்பது. ஆடி கிருத்திகை முக்கியமான நாளாக இருக்கிறது என்று சொன்னால், சரவண பொய்கையில விடப்பட்ட ஆறு குழந்தைகள், முருகனுடைய ஆறு குழந்தை, முருகனாகிய ஆறு குழந்தைகளை வளர்த்தெடுத்தது ஏழு சப்த சப்த மாதிரி பெண்கள், ஒருவர் தவிர அறுவர் வந்து இந்த முருகன், அதாவது அறுவரையும் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். இந்த கார்த்திகை பெண்கள் தான் வானத்திலே கார்த்திகை நட்சத்திர கூட்டமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாசத்திலே இந்த கார்த்திகை பெண்களை நினைத்து அவர்களை வழிபடுவதும் முருகனை வழிபடுவதுமான ஒரு வழிபாட்டு முறைமை எங்களுடைய பண்பாட்டிலே நீண்ட காலமாக நிலை வருகிறது. ஆகவே ஆடி கிருத்திகை முருகனுடைய ஆலயங்களிலே மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சரவண பூம்பொய்கை, அந்த பொய்கையிலே ஆறு சிறுவர்கள், அந்த சி ஆறு சிறுவர்களையும் வளர்த்தெடுத்த இந்த கார்த்திகை பெண்கள் அறுவரையும் நினைவு கூறுகிற ஒரு நாளாக அது அமைகிறது. இன்னொன்று ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் என்பது அம்மன் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே ஆடிப்பூர கொண்டாட்டமும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அது அநேகமாக தமிழகத்திலே பல கிராமங்களிலே அம்மன் ஆலயங்களிலே அம்மன் கொடை விழாக்கள் இந்த காலகட்டத்திலே மிக கோலாகலமாக நிகழ்வது வழக்கம். இந்த காலத்திலே இந்த அம்மன் கொடை நிகழுகிற காலத்திலே கேழ்வரகு கஞ்சி காய்ச்சி பக்தர்களுக்கு வழங்குகிற ஒரு பண்பாடு இருக்கிறது. அது கேழ்வரகு கூழ் என்று சொல்வார்கள் அல்லது கேழ்வரகு கஞ்சி என்று சொல்வார்கள். அந்த கேழ்வரகு என்பது நாங்கள் இங்கே குரக்கன் என்று சொல்லுகின்ற அந்த தானியம், அதைத்தான் கேழ்வரகு என்று, அதுதான் நல்ல பெயர், தமிழ் சூழலில் பெயர், அதை குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அம்மன் கொடை நிகழ்ச்சிகளில் இந்த ஆடிப்பூரம் என்பது மிக முக்கியமானதாக பேசப்படுகிறது. பிரபலமான அம்மன் ஆலயங்களில் ஆடிப்பூர திருவிழா மிக முக்கியமானதாக சிறப்பாக நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டு. மூன்று, இன்னொரு முக்கியமான விஷயம் பெரிய புராணம் பேசுகிற விடயம். இந்த பெரிய புராணத்தில் அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் பச்சை உடம்புடன், அதாவது இந்த பூமியில எடுத்த உடம்புடன் அவர் கைலைமலை சென்ற வரலாறு அது பேசப்படுகிறது. ஆகவே கைலைமலை சென்ற வரலாறு, அவர் கைலைமலையை அடைவதற்கு வெள்ளை யானை வந்து அவரையும் அவருடைய நண்பனாகிய சேரமான் பெருமான் நாயனாரையும் இருவரையும் கைலையில் கொண்டு சேர்த்ததாக நாங்கள் பெரிய புராணத்தின் வழி அறிகிறோம். அது எந்த காலத்தில் நடந்தது என்று சொல்லி சொன்னால், இந்த ஆடி மாசத்துல சுவாதி நட்சத்திரத்தில் நிகழ்ந்திருக்கிறது என்று குறிப்புகள் உண்டு. ஆடி தன்னில் சுத்தமாம் சுவாதி நாளில் சுந்தரர் இந்த உலகத்தை விட்டு கையில சேர்ந்தார் என்று சொல்லி ஒரு பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. அப்போ ஆதி ஆடி மாதத்து சுவாதி நட்சத்திரம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலைமலை சேர்ந்த சொர்க்கம் அடைந்த நாள் என்பதும் இந்த மாதத்தில் வருகிறது. நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மிக முக்கியமான, அதாவது தேவார முதலிகள் மூவருள்ளும் மூன்றாவதாக வைத்து கணிக்கப்படுகின்ற மிக முக்கியமானவர். பெரிய புராணத்தில் அவர்தான் கதாநாயகன். ஆகவே அவ்வ அவ்வாறான ஒரு பிரபலமான ஒரு சமய பக்தன், தங்களுடைய தேவார முதலிகள் முக்கியமானவர். இந்த ஆடி மாதத்து சுவாதி நட்சத்திரத்திலே அவர் விண் சேர்ந்தார் என்ற செய்தி பேசப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான நாள் ஆடி அமாவாசை தினம் கொண்டாடப்படுகிறது. அமாவாசை என்பது ஒவ்வொரு மாதமும் வந்து போய்விடுவதுதான். அதாவது அமாவாசையை வளர்வு அமாவாசையை தொடர்ந்து அடுத்த நாளில் வளர்பிறை காலம் தொடங்கி பதினைந்து நாளின் பிற்பாடு பௌர்ணமி வரும். பிறகு பௌர்ணமியில் தேய்பிறை காலம் வந்து அமாவாசை வந்து சேரும். ஆகவே அது நியூ மூன் பீரியட் என்று சொல்வார்கள். அதாவது புதிய சந்திரனுடைய தோற்ற காலம் அமாவாசை தினம். மற்றது ஃபுல் மூன், அதாவது முழுமையாக சந்திரன் வானத்திலே காட்சி அளிக்கிற நாள் அந்த நாள், அதாவது பௌர் பௌர்ணமி என்று நாங்கள் சொல்லுவோம். முழு நிலா காலம், முழுமதி காலம் என்று சொல்லுவோம். அப்போ இது இவற்றையும் இந்துக்கள் தங்களுடைய வழக்க வழிபாடு நாளாக கொண்டிருக்கிறார்கள். அதாவது தன் தங்களுடைய தாயாரை நினைத்து பௌர்ணமி தினத்திலும் தந்தையாரை நினைத்து அமாவாசை தினத்திலும் இந்த விரதங்களை நோக்கிற அல்லது பிதிர்க்கடன்களை செய்கிற ஒரு பண்பாடு நம்முடைய இந்து பண்பாட்டில் நீண்ட காலமாக நிலவி வருகிறது. ஆகவே அமாவாசையும் பௌர்ணமியும் முக்கியமான இந்து விரத நாட்களாக பேசப்படுகின்றன. ஆனால் எல்லோருக்கும் இந்த நாட்கள் எல்லா மாதங்களிலும் இந்த இரண்டு நாட்களையும் கடைபிடிப்பதற்கான சூழல் வாய்த்து விடுவதில்லை. அதனால தாய்க்கான தங்களுடைய சிரார்த்தத்தை செய்வது அநேகமாக சித்திரையினுடைய பௌர்ணமி தினத்திலே, சித்ரா பௌர்ணமி தினத்திலே அதை செய்துகிற வழக்கம் இருக்கிறது. இப்பொழுது தந்தையாருக்குரிய அந்த சிரார்த்தத்தை செய்கிற வழக்கம் ஆடி மாதத்து அமாவாசை தினத்திலே கொண்டாடுகிற வழக்கம் இருக்கிறது. ஆகவே ஆடி மாசத்து அமாவாசை தினத்திலே இந்த தந்தையாரை நினைத்து வழிபடுகின்ற ஒரு பெரிய கொண்டாட்டமாக அல்லது அது ஒரு நோன்பாக சிரார்த்தமாக கொண்டாடுகிற வழக்கம் இந்த ஆடி மாசத்திலே இருக்கிறது. ஆகவே இதுவும் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு நம்பிக்கை ஒன்று உண்டு. இந்த ஆடி மாசத்திலே திருமண நிகழ்ச்சிகள் ஒன்றும் நடைபெறுவது இல்லை. ஆடி மாதம் அதற்காக கூடாத மாதம் என்ற அந்த கருத்து நிலை அல்ல. ஆடி மாசத்திலே திருமணம் நடந்தால் இந்த ஆடி மாசத்திலே கணவனும் மனைவியும் கூடுகிற நேரத்திலே ஆடி மாசத்திலே ஒரு குழந்தை தரித்தால் அந்த குழந்தை பிறக்கிற காலம் அநேகமாக சித்திரை மாதமாக இருக்கும். இந்த சித்திரை மாதத்திலே பெண் பிள்ளைகள் பிறத்தால் அது அந்த பெற்றோருக்கு அவ்வளவு பிரச்சனை இல்லை. ஆனால் சித்திரை மாதத்தில் சித்திரை பத்தினுள் ஒரு ஆண்மகவு பிறந்தால் அது பெற்றோருக்கு மிகவும் கஷ்டத்தை தரும் என்று ஜோதிடர்கள் சொல்லி வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்ப இந்த நம்பிக்கை காரணமாக ஆடி மாசத்திலே பெரும்பாலும் திருமண நிகழ்ச்சிகள் தமிழ் சூழலில் நடைபெறுவது இல்லை. திருமண நிகழ்ச்சிகள் மாத்திரமல்ல, சித்திரையில் திருமணம் முடித்துக் கொண்டவர்கள், பங்குனி மாதத்தில் திருமணம் முடித்துக் கொண்டவர்கள், அவர்கள் கருத்தரிக்காதிருந்து ஒரு காலகட்டமாக இருக்குமாக இருந்தால் பெற்றோர்கள் ஆடி மாதத்திலே தங்களுடைய பெண் பிள்ளைகளை தங்களுடைய வீடுகளுக்கு கூட்டிக் கொண்டு போய்விடுவார்கள். ஒரு மாதம் ஆடி மாதம் கழியத்தான் அவர்கள் கொண்டு வந்து மீண்டும் கணவனிடம் அந்த தங்களுடைய பெண் பிள்ளைகளை ஒப்படைப்பார்கள். இது ஒரு விதமான வழக்கமாக நம்பிக்கையாக இது தமிழ் சூழலிலே இருந்து வருகிறது. இந்த ஆடி மாசத்திலே திருமணம் முதலான நல்ல காரியங்கள் செய்ய முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார விஷயத்தையும் இந்த ஆடி மாதத்திலே சொல்ல வேண்டி இருக்கிறது. அநேகமான ஜவுளி கடைகள் இந்த ஆடி மாதத்திலே சிறப்பு தள்ளுபடி செய்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் பார்ப்போம். ஆடி தள்ளுபடி என்று ஒன்று வாங்கினால் இரண்டு இலவசமாக தரப்படும் அல்லது ஐந்து இலவசமாக தரப்படும் என்று இலவசங்கள் மலிந்த காலமாக ஆடி மாதம் இந்த வணிகர்களால் கொண்டாடப்படுகிறது. ஏன் இந்த ஆடி மாசத்தில் இலவசங்கள் மலிந்த காலமாக இந்த காலம் கொண்டாடப்படுகிறது என்றால், இந்த காலம் அறு அறுவடை காலம் அல்ல, இந்த காலம் விதைப்பு காலம். அதாவது விவசாயிகள் தங்களுடைய முதலிட்டு தங்களுடைய நிலங்களிலே பயிர் செய்யக்கூடிய காலங்கள். ஆகவே அவர்கள் தங்களுடைய முழு கவனத்தையும் அங்கே தங்களுடைய விவசாயத்தில் தான் செலுத்துவார்கள். விவசாயத்தில் செலுத்துகிற நேரத்தில் அவர்கள் முதலிட வேண்டும். அவர்களிடம் பணங்கள் அவ்வளவு தூரம் முதலிடுகிற காரணத்தினால் பொருட்கள் வாங்குவதற்கான சூழல் வராது. அறுவடை காலங்களில் புத்தாடை வாங்குவதற்கான சூழல் வரும். ஆனால் இந்த ஆடி காலங்களில் அந்த சூழல், பொருளாதார ரீதியான சூழல் வருவது இல்லை. அதனால வணிக நிறுவனங்கள் தூங்கி வழிகின்ற ஒரு சூழல் வரும். ஆன காரணத்தினால இந்த ஒரு வணிக நோக்கத்தின் அடிப்படையில பொருட்களை வாங்குவதற்கு ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த ஆடி மாசத்தில ஆடி தள்ளுபடி என்று சொல்லுகின்ற ஒரு வணிகம் சார்ந்த பண்பாட்டையும் நாங்கள் இந்த ஆடி மாசத்துல காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உண்மையில இந்த ஆடி மாதம் என்பது ஒரு எல்லை காலம். அப்ப எல்லை காலம் பல்வேறு விதமான சிறப்புகள் கொண்ட ஒரு காலமாக அது அமைந்து விடுகிறது. அது ஆடிப்பிறப்பாக இருக்கலாம், ஆடி சுவாதியாக இருக்கலாம், ஆடி பூரமாக இருக்கலாம், இன்னும் ஆடி தள்ளுபடியாக இருக்கலாம், ஆடி மாதத்திலே சுபகாரியங்கள் நிக நிகழாமல் இருக்கலாம். இவ்வாறு பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த விஷயங்கள் இருக்கின்றன. இவை இந்த மாதத்தினுடைய முக்கிய முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றனவே அன்றி இந்த மாதம் பீடை மாதம் அன்றோ சிறப்பற்ற மாதம் அன்றோ நாங்கள் கூற முடியாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் இந்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.